ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பேக்கிங் DARMIKA products எல்லாத்தையும் எப்படி பேக் பண்ணுறோம், பிரிண்ட் எடுத்து எப்படி வந்து ப்ளேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இ காமர்ஸ் பிஸ்னஸ்க்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருள் வந்து இந்த பிரிண்டர். இந்த பிரிண்டருக்கு வந்து நான் எப்பயுமே வந்து நன்றியுடையவளாக இருப்பேன். நமக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் உள்ள பசங்களுக்கும் அப்பப்போ ஸ்கூலில் பிரிண்ட் எடுக்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்போயும் இந்த பிரிண்டருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லுவேங்க. இல்லைனா எவ்வளோ தூரம் போய் பிரிண்ட் எடுக்கணும் தெரியுமா? அதனால் இந்த பிரிண்டருக்கு நன்றி. அதனால் எப்பயுமே இந்த பிரிண்டர் மேலே நான் ஒரு பிரமிட் வச்சுருப்பேன். நம்மளுடைய பிஸ்னஸ் ப்ராடக்டாக இருக்கட்டும், எந்த பொருளாக இருந்தாலும் அது மேலே ஒரு பிரமிட் வச்சு தான் எப்பயுமே வச்சுருப்பேன். அவ்வளோதான். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம பிரிண்டெல்லாம் எடுத்துக்கிட்டோம். பிரிண்ட் எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பேக்கிங் ஏரியாவை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. ஃபஸ்ட்டு நீட்டாக வச்சுருப்பேன். காலையில் நீட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து அப்படி தான் வச்சு ஸ்டார்ட் பண்ணுவேன் பேக்கிங் ஏரியாவை. இங்கே ஆக்சுவலி நான் இப்போ உட்காந்துருக்கிற இடம் வந்து எங்கள் வீட்டோடைய சென்டர். இதுக்கு மேலே வந்து ஆக்சுவலி ஒரு பிரமிட் கட்டி தொங்க விட்டுருக்கேன். அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன், சாரி. நெக்ஸ்ட் வீடியோலாம் வந்து கண்டிப்பாக காமிக்கிறேன். என்னுடைய இந்த பேக்கிங் ஐட்டம்ஸ் ஃபுல்லாக ஸ்டெப்ஸில் வரிசையாக வச்சுருப்பேன். அப்போ தான் நம்ம டக்குன்னு எடுத்து பேக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா எந்திரிச்சு எந்திரிச்சு போய் ஒன்று ஒன்றா எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒரு 3 ஆர்டர் தான் பேக் பண்ணியிருக்கேன். அந்த ஏரியா எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கடுத்து உள்ள ஆர்டர்ஸ் எல்லாம் பேக் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஏரியா எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆக்சுவலி ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு தெரியும், சமைச்சு முடிச்சுட்டு வெங்காயத்தோலை எடுக்கிறதுக்கு நமக்கு ஒரு கஷ்டம் இருக்கும் இல்லையா? ஆனால் வந்து இந்த பேக்கிங் இதை வந்து ரிமூவ் பண்ணும்போது நான் அவ்வளோ சந்தோஷப்படுவேன். ஏன்னா எல்லாமே வந்து காசாக மாறி இருக்கு இல்லையா? இந்த மணி எல்லாமே நம்மளோட அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆனதுக்கப்புறம் தான் ப்ராடக்ட் வந்து வெளியில் போகுது. Thank you so much universe for this super business. Orders எல்லாம் வந்து பேக் பண்ணி எடுத்து வேறு இடத்துல மாற்றிட்டு தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஆக்சுவலி இந்த வீடியோ எடுக்கும்போது நைட் 9 o'clock.